முதல்ல உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாதான் எல்லாம் சரி வரும் எல்லாம் உன்னாலதான் இன்னால்தான் உன்னாலதான் முதல்ல உனக்கு தான் கல்யாணம் பண்ணிப்பாப்ப அம்மா எனக்கு புது டிரெஸ் வாங்கணுமா ஏன் இருந்ததெல்லாம் என்னாச்சுமா பழைய டிரெஸ் எல்லாம் அழுக்காயிடுச்சுமா மாறி இருக்கு காலேஜ் போட்டு போக முடியல இருக்கறதுல ஏதாவது ஒண்ணு போடுறி அம்மா அவள்தெல்லாம் எதுக்கும்மா எனக்கு கொடுக்குறீங்க நான் என்ன வீட்டு வேலைக்காரியா அவளுக்கு பர்சானதெல்லாம் எனக்கு கொடுக்குறீங்க எனக்கு புதுசே வாங்கி தர மாட்றீங்க அவளுக்கு மட்டும் புதுசு வாங்கித் தரீங்க அவள் எதுக்கு போடணும் அம்மா என்ன ஆமா பிரச்சனை இருந்தா அவங்க என் எதுவும் போட வேண்டாம்மா இனிமேல் என்னோடய ட்ரெஸ்ஸு காஸ்மெட்டிக்ஸு எதுலேயுமே அவங்க கை கூடாது ஆ அது எப்படி நீ அக்கா தானே அதெல்லாம் ஷேர் பண்ணி தான் ஆகணும் இப்ப மட்டும் ஷேர் பண்ணி தான் ஷேர் பண்ணி தான் ஆகணும் என்னமோ பண்ணித்தரேன் அம்மா நீங்க புது Dress வாங்கி தரீங்கம்மா ஐயோ இது ரெண்டுத்தையும் வெச்சு மேக்கறதுக்குள்ள சோ முடியல உள்ள வாங்க ஜெனனி இல்லையா வீட்ல ஜெனனி வெளிய போயிருக்கா கொஞ்ச நேரத்துல வந்துடலாம் ஓகே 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 அப்போ எப்படி போயிட்டு இருக்கு ஆ நல்லா போகுது ஜனனி எப்படி ரெகுலராக வராலா ஒழுங்காக இருக்காளா ஆ வரா அதெல்லாம் வர ஓகே தான் கொஞ்சம் விளையாட்டாக இருப்பா நீங்கள் தானே ஃப்ரெண்ட்ஸு பார்த்துக்கோங்க சரியா சரிக்கா பார்க்கு ம் ஸ்டடீஸ்லாம் ஓகே தானே ஆ ஓகே தான் நல்லா படிப்பா நல்லா ம் சரி எதோ சாப்பிட்றியா இல்லை இவ நீ என்ன பேசிட்டு இருக்க? வா மேலே போலாம். இதுக்கு ஹ்ம். எதுக்கு பன கட்டிட்டு இருக்க? பென்ன, ஒவ்வொரு வாஸ்ட் एवरी நைட் நிம்மதியா தூங்கிறது. நால கைய காலை போட்டு சாவுடி பண்ற. இல்ல நான் மட்டும் போடாம என்னது? குட் நைட் சொல்லு. குட் நைட் ரொம்ப முக்கியம். A few moments later... இவ கூட பிறந்ததுக்கு இன்னும் என்னென்ன அனுபவிக்கணுமோ